Viyasarpadi மகாகவி பாரதி நகரில் இயங்கி வரும் 165வது டாஸ்மாக் கடையின் முன்பு அலைமோதிய மதுப்பிரியர்கள் கூட்டம். பாரதி நகரில் டாஸ்மாக் கடை ஊழியர்கள் கடையை திறக்காமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அந்த பகுதியில் இயங்கி வரும் 165 எண் கொண்ட டாஸ்மாக் கடையில் மட்டும் மதுப்பிரியர்கள் அலைமோதிய கூட்டம் நடைபெற்றது. 150 ரூபாய் பெருமானமுள்ள மது வகைகளை ரூபாய் 200க்கும் 250 ரூபாய்க்கு உள்ள மதுபான கடைகளிலேயே விற்பனை செய்வதாக வாடிக்கையாளர்கள் குற்றச்சாட்டு. போலீஸ் பாதுகாப்போடு கடை திறக்கப்பட்டு வரிசையில் நிற்க வைக்கப்பட்டு மதுப்பிரியர்களுக்கு மது வகைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. tamilnadu முழுவதும் 3 மணி நேரம் மதுக்கடைகளை அடைத்து டாஸ்மாக் ஊழியர்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் நிரந்தர ஓய்வூதியம், காலி பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் 3 மணி நேரம் டாஸ்மாக் கடைகள் அடைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த வகையில் சென்னை வியாசார்பாடி மகாகவி பாரதி நகரில் இயங்கி வரும் கடையெண் 165 மட்டும் கடையை திறந்து இன்று விற்பனையை துவங்கியுள்ளது. அதாவது டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டம் அறிவித்து அதனை பொருட்படுத்தாமல் இந்த ஒரு கடையில் மட்டும் சரியாக 12 மணி அளவில் கடையானது திறக்கப்பட்டது. அடுத்து வடசென்னைக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் டாஸ்மாக் கடைகள் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஒரு கடை மட்டும் திறக்கப்பட்டதால் இந்த கடையின் முன்பு மதுப்பிரியர்கள் அதிக அளவில் திரண்டனர். கட்டுப்படுத்த வியாசார்பாடி மகாகவி பாரதி நகர் காவல்துறை சார்பில் பாதுகாப்பு அளிக்கப்பட்டு அவர்கள் வரிசையில் நிற்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு மதுபான வகைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 150 ரூபாய் மதிப்புள்ள மதுபான வகைகள் 200க்கும், 200 ரூபாய்க்கு மதிப்புள்ள மதுபான வகைகள் 250க்கும், 150 ரூபாய் பெருமானமுள்ள பீர் வகைகள் 220க்கும் அதிக அளவில் விற்கப்பட்டதால் குடிமகன்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். இருப்பினும் இந்த விலை உயர்வையெல்லாம் பொருட்படுத்தாமல் குடிமகன்கள் அந்த டாஸ்மாக் மதுபான கடையில் விற்பனையாளர் சொன்ன பணத்தினை கொடுத்துவிட்டு அவர்களுக்கு தேவையான மதுபான வகைகளை வாங்கிச் சென்றனர். அரசு மதுபான கடையிலேயே அதிக அளவில் மது விற்பனையானது செய்யப்பட்டது. அந்த பகுதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டதோடு தொடர்ச்சியாக தற்பொழுது அந்த கடையில் மட்டும் இந்த விற்பனையானது படுஜோராக நடந்து வருவதாக தெரிகிறது. காவல்துறை பாதுகாப்போடு மதுபானமானது அதிக அளவில் விற்பது அங்குள்ள மதுப்பிரியர்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜே ஜே செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் திருநாவுக்கரசு.